ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி KL Rahul பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே வந்து அவருடைய பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இதனால வந்து ரசிகர்கள் பலரும் KL Rahul வந்து பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்துக்கு இன்னும் மற்ற முக்கியமான வீரர்கள்லாம் வந்து பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஆனால் KL Rahul பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே வந்து அவருடைய பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்தியா 3 T20, 3 ODI மற்றும் 2 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 45க்கும் அதிகமான வீரர்களை வந்து ஒட்டுமொத்தமாக வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. ஏன்னா 3 ஃபார்மேட்டுக்கும் 3 கேப்டன்களை வந்து நியமிச்சிருக்காங்க. டெஸ்ட்டுக்கு வந்து rohit sharma கேப்டன், T20க்கு சூரியகுமார் யாதவ் கேப்டன், ஒரு நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா KL Rahul வந்து கேப்டன்சி வந்து பண்ண போறார். ஸோ இதற்கு முன்னாடி இந்த மாதிரி பெருசாக ஒரு ட்ரையை வந்து BCCI பண்ணது கிடையாது. இந்த முறை பார்த்தீங்கன்னா 3 ஃபார்மேட்டுக்கும் 3 கேப்டன்களை வந்து நியமிச்சிருக்காங்க. முன்னாடிலாம் வந்து 3 ஃபார்மேட்டுக்கும் வந்து ஒரே கேப்டன் தான் வந்து இருப்பாங்க. virat kohli அந்த மாதிரி இருப்பார், அடுத்து rohit sharma வந்து இருந்தார். இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து வேணாம், இது வந்து செட் ஆக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு 3க்கும் பார்த்தீங்கன்னா 3 கேப்டன்களை வந்து நியமிச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து தென்னாப்பிரிக்கா மண்ணில் வந்து ராகுலுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணத்தில் virat kohli ஒரு போட்டியிலிருந்து விலகின சமயத்தில் KL Rahul தான் அந்த போட்டியில் வந்து கேப்டனாக வந்து இருந்தார். ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர் தான் வந்து KL Rahul. இருந்தாலும் அந்த கேப்டன்சி அப்படின்னு வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் அவர் வந்து பெட்டரான டெசிஷன்ஸ் வந்து எடுத்தால் மட்டும்தான் தன்னுடைய பதவியை வந்து தொடர்ந்து வந்து தக்க வச்சுக்க முடியும். இப்போ அதற்காக பார்த்தீங்கன்னா KL Rahul வந்து த்ரோ டவுன் ஸ்பெஷலிஸ்ட்டை வச்சு பவுன்சர் பாலை வந்து வீச சொல்லி தொடர்ந்து வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஆசிய கோப்பை தொடரில் KL Rahul வந்து சிறப்பாக ஆனார், உலகக்கோப்பை தொடரிலையும் KL Rahul வந்து சிறப்பாக ஆனார். அதே மாதிரி வந்து இந்த தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்திலையும் வந்து நல்லா ஆடணும் அப்படிங்கிறதுக்காக KL Rahul வந்து இந்த மாதிரி சீக்கிரமாகவே வந்து பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ணி பவுன்சர் பந்துகளை அதிகமாக வந்து ஃபேஸ் பண்ணி ஆட முயற்சி பண்ணிட்டு இருக்காராம். ஏன்னா வந்து தென்னாப்பிரிக்க ஆடுகளங்கள் அப்படிங்கிறது வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும். தென்னாப்பிரிக்க மண்ணில் அவங்களுடைய பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்ப ஒரு கேப்டனாகவும் இருக்கும் பொழுது அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த கேப்டன்சி பதவி அப்படிங்கிறது பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் KL Rahul இந்த மாதிரி வெறித்தனமான பயிற்சியை வந்து இப்போவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியில் வந்து அடுத்து கேப்டன் வந்து யார் T20க்கு அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு போர் ஒன்று வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா 2024 T20 உலகக்கோப்பை வந்து நடக்க போகுது. அந்த T20 உலகக்கோப்பையில் rohit sharma, virat kohli இவங்க பெரும்பாலும் ஆடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். இவங்க ஆடலை அப்படிங்கிறப்ப முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸாக வந்து அனுப்ப மாட்டாங்க. ஒரு சில சீனியர்களாச்சும் வந்து டீமில் வந்து இருப்பாங்க. அப்போ வந்து அந்த சீனியர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப KL Rahul, Hardik Pandya, Suryakumar Yadav இவங்க 3 பேரும் ஆடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் கேப்டன் யார் அப்படிங்கிறதை இன்னும் வந்து முடிவு பண்ணலை. இப்போதைக்கு வந்து சூரியகுமார் யாதவுக்கு அதிகமான வாய்ப்புகளை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒருவேளை சூரியகுமார் யாதவ் வந்து அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்காம சொதப்பினார்னா திரும்ப KL Rahul கேப்டனாக நியமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து பாண்டியா அடிக்கடி இன்ஜரி ஆகிற காரணத்தினால அடுத்து நடக்க போகிற தொடர்களில் அவர் வந்து ஆட மாட்டார் காயத்தினால. அதனால வந்து பாண்டியா இப்போதைக்கு வந்து 3வது இடத்துல தான் வந்திருக்காரு. ஸோ கேப்டன் யார், ஸ்கையா இல்லை ராகுலா அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி வந்து இப்போ ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. நன்றி.